தொழுகையை சரியா நிறைவேற்றுவோம், அனைத்தும் நன்மையாகும். கஷ்டம் வந்தாலும் தொழுகணும், சந்தோஷமா இருந்தாலும் தொழுதுதான் ஆகணும். ஆனால் நாமெல்லாம் வேலையை காரணம் காட்டி தொழுகையை சாதாரணமாக விடுறோம், அல்லது தொழுகையுடைய டயத்தையே மாற்றி நம்ம இஷ்டத்துக்கு நேரத்தை அமைச்சு தொழுகிறோம். அல்லாஹ் நமக்கெல்லாம் கடமையாக்கப்பட்ட தொழுகையை அந்தந்த வக்திற்கு சரியான நேரத்தில் தொழுகையை தவறாமல் நிறைவேற்றுவோம். இந்த நிமிஷத்திலிருந்து நம்ம நியத்து வைப்போம் இன்ஷா அல்லாஹ். ஆனால் இந்த உலகத்தை விட நமக்கெல்லாம் மறுமைதான் மேலானது. ஆனால் இவ்வுலக ஆசைகளை அடைவதற்காக தான் பணத்திற்காக ஓடோடி செல்கிறோம். ஆனால் நம்ம உழைத்து சேர்த்து வச்சாலும் நமக்கு இறுதியில் பயன் தரக்கூடியது நம்ம செய்த அமல்களும் நன்மைகளும் தானே. நமக்கெல்லாம் அல்லாஹ் 50 வக்து தொழுகையை ஐந்தாக மாற்றி தந்தான். இதுக்கே அவனுக்கு நன்றி செலுத்தணுமா இல்லையா? நாமெல்லாம் கடமையாக்கப்பட்ட தொழுகையை நம்ம எந்த வேலையில இருந்தாலும் எந்த நிலையிலும் அவனை நின்று வணங்குவோம் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா அனைவருமே மரண வரிசையில் நின்று கொண்டுதானே இருக்கிறோம். ஒருவர் இன்னொருவருக்கு எந்த பயனும் அளிக்க முடியாத நாளை அஞ்சுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இன்ஷா அல்லாஹ் அனைவருமே நன்மைகளும் அமல்களையும் சேகரித்து செல்வோம்.